Praise the Lord. இந்த காலை வேளையிலே கர்த்தருடைய பரிசுத்த நாமம் அதிகம் அதிகமாக மகிமைப்படுவதாக. இரவெல்லாம் நம்மோடு கூட இருந்து நம்மை பாதுகாத்து புதிய நாளிலே ஆண்டவர் நம்மை கொண்டு வந்திருக்கிறார். இந்த நாள் மெய்யாகவே கர்த்தர் நம்மை விசாரித்து நடத்துகிற நாளாக இருக்கட்டும். ஆண்டவர் உங்களோடு கூட இருக்கிற தேவனாக இருக்கிறார். இந்த காலை நேரத்திலும் கூட நம்முடைய தியானத்துக்காக தெரிந்து கொண்டதான வேத பகுதி சங்கீத புத்தகம் 94ஆம் சங்கீதம் 22வது வசனம். கர்த்தரோ எனக்கு அடைக்கலமும் என் தேவன் நான் நம்பியிருக்கிற கன்மலையுமாயிருக்கிறார். கர்த்தரோ எனக்கு அடைக்கலமும் என் தேவன் நான் நம்பியிருக்கிற கன்மலையுமாயிருக்கிறார். என் தேவன் எனக்கு இப்போது அடைக்கலமாய் இருக்கிறார். என்னுடைய ஃப்யூச்சருக்கு நான் நம்பியிருக்கிறவராய் என்னுடைய தேவனாய் இருக்கிறார், என்னுடைய அடைக்கலமாக கன்மலையாக இருக்கிறார் என்று சங்கீதக்காரன் சொல்லி கர்த்தரை மகிமைப்படுத்துகிறதை நாம் பார்க்கிறோம். ஆம், இந்த நாட்களில் இக்கட்டான காரியங்கள், இக்கட்டான சூழ்நிலைகள், பயங்கரமான சூழ்நிலைகள் நிறைந்ததான ஒரு உலகத்தில், சம்பவங்கள் நிறைந்த ஒரு உலகத்தில் நாம் ஜீவிக்கிறோம். ஆனால் கர்த்தர் நமக்கு அடைக்கலமாக இருக்கிறார். நம்முடைய எதிர்காலத்துக்கு, நம்முடைய ஃப்யூச்சருக்கு நம்முடைய ஆண்டவர் தான் நாம் நம்பும் நம்பிக்கையாக நம்முடைய கன்மலையாக இருக்கிறார் என்று பார்க்கிறோம். ஆம், ஆகவே கர்த்தருடைய இரக்கங்கள் நாம் நித்திய நித்திய காலமாக நமக்கு கிடைக்கும்படியாக நாம் எப்போதும் ஆண்டவரை சார்ந்து அவர் சித்தம் செய்ய வேண்டியது மிகவும் அவசியமான ஒரு காரியமாக காணப்படுகிறது. சங்கீத புத்தகத்தில் நாம் படிக்கிறோம், 37வது சங்கீதம் 39வது வசனம், நீதிமான்களுடைய ரட்சிப்பு கர்த்தரால் வரும், இக்கட்டு காலத்தில் அவரே அவர்கள் அடைக்கலம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இக்கட்டு காலத்தில் மனுஷனுடைய உதவி விருதா, ஆனால் கர்த்தரே நம்முடைய அடைக்கலம். கர்த்தர் நமக்கு எல்லாவற்றையும் செய்து தந்து நம்மை விடுவிக்கிற தப்புவிக்கிற ஆண்டவராக இருக்கிறார். நீதிமொழிகளில் கூட நாம் வாசிக்கும்போது 14ஆம் அதிகாரம் 26வது வசனத்திலே, கர்த்தருக்கு பயப்படுகிறவனுக்கு திட நம்பிக்கை உண்டு, அவன் பிள்ளைகளுக்கும் அடைக்கலம் கிடைக்கும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த காலை நேரத்திலே திட நம்பிக்கையோடு நாம் தெய்வ பயத்தோடு ஆண்டவருக்காக ஜீவிப்போம். ஆம், நிச்சயமாக கர்த்தர் உங்கள் தலைமுறைகளுக்கு அடைக்கலமானவர் என்கிறத நீங்கள் மறந்து போகக்கூடாது. கர்த்தர் வார்த்தையிலே உண்மையுள்ளவர். 1000 தலைமுறைகளுக்கு ஆண்டவர் இரக்கம் செய்கிற ஆண்டவராக இருக்கிறார். அவ்விதமான ஆசீர்வாதங்கள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்துக்கும் இந்த காலை வேளையில் நிறைவாய் உண்டாவதாக. ஆமென். ஜெபிப்போம். தலைமுறைகளை வரவழைக்கிற எங்கள் அன்பின் ஆண்டவரே, உம்மை நாங்கள் துதிக்கிறோம் ஆண்டவரே, ஸ்தோத்திரிக்கிறோம். இந்த அருமையான காலை நேரத்திலும் கூட கர்த்தாவே, கர்த்தருக்கு பயப்படுகிற மனுஷனுக்கு 1000 தலைமுறை மட்டும் இரக்கம் செய்வேன் என்று சொல்லியிருக்கிறீர் ஆண்டவரே. அவ்விதமாக இந்த நாட்களில் நீர் எங்களுக்கு அடைக்கலமாக இருக்கிறீர். நாங்கள் நம்பும் நம்பிக்கையாக எங்களுக்கு கன்மலையாக இருக்கிறீர் ஆண்டவரே. இந்த நாளிலும் கூட கர்த்தர் இவர்களோடு இருந்து இவர்களுடைய விசுவாசத்தை கனம் பண்ணும்படியாக ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. என்னென்ன காரியங்களுக்காக விசுவாசத்தோடு என் ஆண்டவரை நோக்கி பார்க்கிறார்களோ அந்தந்த காரியங்களிலே அற்புதத்தையும் விடுதலையும் ஆசீர்வாதத்தையும் நன்மையும் சந்தோஷத்தையும் காணும்படி கர்த்தர் உம்முடைய பிள்ளைகளுக்கு இரக்கம் செய்யும். இவர்களை ஆசீர்வதி. இயேசு மூலம் கேட்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென். God bless you.